எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற அரிசி வந்து பிசினி. இது ஒரு பாரம்பரிய ரகம். இது எல்லாமே கதிர் வந்துடுச்சுங்க. பிசினி அரிசியை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? நான் கேள்விப்பட்டிருக்கேங்க. இன்னும் சொல்லப்போனால் நிறைய பேர்கிட்ட நான் வாங்கி கொடுத்துட்ருக்கேன். இந்த அரிசியோட பயன் அப்படி என்னென்னா, கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த அரிசியை ரெகுலராக ஒரு 6th மந்த்லேருந்து சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு சுகப்பிரசவம் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பீரியட்ஸ் அந்த மாதிரி பிரச்சனைகள், மாதவிடாய் கோளாறுகள் ஏதாவது இருந்ததுன்னா அதை சரி செய்கிறதுக்கும் இந்த அரிசி ரொம்ப ஈஸியாக பயன்படுன்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி இதெல்லாம் வந்து நம்ம அந்த காலத்தில் யூஸ் பண்ணோம். நம் முன்னோர்கள் இந்த அரிசியெல்லாம் இருக்குது, இந்த பிரச்சனைக்கு இதை சாப்பிட்டா சரியாயிடும் அப்படின்னு சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எந்த விதமான சைடு எஃபெக்ட், இப்போ நம்ம டேப்லெட் போடுறோம், இப்போ ஒரு பிரச்சனைக்கு நம்ம ஒரு ஹாஸ்பிட்டல் போகிறோம், அங்கே ஒரு டேப்லெட் போடுறோன்னா அந்த டேப்லெட் வந்து நமக்கு வந்து சைடு எஃபெக்ட் உண்டாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இந்த மாதிரி நம்ம அரிசிகள் சாப்பிடும்போது எந்த விதமான சைடு எஃபெக்ட்டுமே இருக்காது. டெய்லியும் காலையில் ஒரு வேளை கஞ்சியாக குடிக்கும்போது இது அவ்வளோ பிரச்சனைகளையும் சால்வ் பண்ணுது. முக்கியமாக கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த பிசினி அரிசியை தேடுவாங்க. இது ஏன் பிசினி அப்படின்னு இந்த அரிசி பேர் வந்தது அப்படின்னா, இந்த அரிசியில் பிசின் போல் ஒரு பசைத்தன்மை கொண்டமையாக இருக்கும். அந்த ரீசனுக்காக நம்ம முன்னோர்கள் இது பிசினி அப்படின்னு பேர் வச்சாங்க. பாருங்கள், இப்போ தான் கதிரே வருது. இன்னும் பால் ஏறலை. இன்னும் ஒரு 20 நாள் இது அறுவடைக்கு வந்துடும். மெயினாக வந்து கர்ப்பமாக இருக்கிறவங்க இந்த அரிசியை ஒரு 6th மந்த்லேருந்து ஒரு 9th month வரைக்கும் சாப்பிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு அவ்வளோ பெனிஃபிட்டாக இருக்கும். கண்டிப்பாக சுகப்பிரசவத்துக்கு உதவுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து நீங்கள் நெட்டில் தேடி பார்க்கலாம். இது எல்லாமே நம்ம முன்னோர்கள் சொல்கிறது தான், சொல்லி வச்சுட்டு போனது. அதுக்கப்புறம் இப்போ நிறைய பேர் நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு ஆமாம் இது உண்மைதான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால் இந்த விதையை தேடி கண்டுபிடிச்சி இந்த வருடம் சம்பா பட்டத்துக்கு நான் நட்டிருக்கேங்க. இப்போ தான் பால் ஏற ஆரம்பிக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உளுந்தையும் இந்த அரிசியையும் கலந்து களி செஞ்சு சாப்பிட்டா நம்மளோட இடுப்பு வலி, அந்த இடுப்பு வலி எல்லாமே பறந்து போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது இல்லாமல் ஆன்டி ஆக்சிடென்ட் இந்த லெவல் குறைவு, செரிமானத்தன்மை அதிகமாக இருக்கும், பிறந்த குழந்தைக்கும் கொடுக்கலாம் அப்படின்றத சொல்கிறாங்க. பிசினி அரிசி, இந்த அரிசி இல்லை வந்து விதை நெல் தேவைப்படுறவங்க என்னை காண்டாக்ட் பண்ணலாம். நம்ம நெல் அறுவடை பண்ணவொடனே காய வச்சு ஒரு காய்ச்சல் போட்டு நம்ம கொடுப்போம். இந்த விதையை பரப்புறது தான் நம்மளோட முக்கிய நோக்கம். என்னோட இது வந்து இந்த மாதிரி மருத்துவ குணம் கொண்ட நெல்லாக தேடி தேடி கண்டுபிடிச்சி, ஐ மீன் தொலைஞ்சு போச்சு இல்லையா, அந்த விதையை மீட்டெடுத்து பயிர் பண்ணி விதை பரவலாக்கம் மற்றும் எல்லாருக்கும் இந்த அரிசியை கொடுக்கணுன்றதான் என்னோட கோலு. ரெகுலராக MUGUNTHA Farm channel watch பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.